எங்கே போகிறோம்டா ஒரு வேற லெவல் இடத்துக்கு நாளை விடியப்புறம் 5 மணி போய் சேருவோம்.
நாளை முடியும்.
நம்ம மாட்ட கிட்னி ரெண்டு நல்ல கிளீனாக இருக்கான், ரெண்டு கிட்னியும் நல்ல கிளியரா தெரியும். ஓகே இல்லைன்னா நம்ம
கலிஸ்டன் வேலையால் வந்த உடனே வலிக்கிட்டு நில்லுங்கோ, இங்கே போகணும்னு சொன்னோம். எங்கே போகிறோன்னு தெரியல. இங்கே பாருங்கோ, அம்மாவும் சொன்னதும் கேட்கல போல இன்னும் வலிக்கிட்டோ வலிக்கிட்டு நிற்கிறீங்க.
சொல்ல இல்லை எனக்கு.
வலிக்கிட்டு நிற்கட்டான் இங்கே போவ.
ஆ
ஓ ஆமாம்மா வலிக்கிடையே அம்மம்மா ரெடி ஆள் ரெடி ஆள் வலிக்கிட்டு தான் நிற்கிது. களி அப்படியே வந்து மேலே போய் படுத்துட்டு இன்னும் கீழே வரையில போல அப்படியே போய் இப்போ எழுப்போணும்.
தெரியும்.
வலிக்கிட்டு நிற்க சொன்னா இப்போ 6:50 சொச்சம் இருட்டி போச்சு தான். சரியா எழுப்பு பாப்போம் என்னறாண்டு. வலிக்கிட்டு தான் நிற்கிறான் ரெண்டு பேரும். அது பரவாயில்ல, மேலே ஜக்கெட்டை போட்டுன்னு வாங்க ரெண்டு பேரும். பாப்போம் களி என்ன நித்திரையோ எழுப்பு நேரம். என்னடா 2 நாள் வேலைக்கு போயிட்டு 2 நாள் வீட்டை வரையில அப்படியே வேலை 2 நாள். என்ன இது இப்படி போத்து கட்டிக்கொண்டு வர படுத்திருக்கேன். எங்கேயோ நிக்க சொன்ன தம்பி வலிக்கிட்டு. என்னது
படுக்க விடு. நீங்க போ.
என்ன எங்கேயோ வலிக்கிட்டு நிக்க சொன்னா சரி போடும். இந்த வந்து இப்ப வலிக்கிறா பாருங்க.
வலிக்கிறதுல தலையை சும்மா பின்னி கட்டிக்கொண்டு
அவன் வலிக்கலையா வரவில்லையா?
வரையிலையோ? ஆ ஆ சரிங்க.
நித்திர வருதா? இதுல என்ன அம்மம்மாவை காணையில எங்க அதுக்கிட்ட மாயமா விட்டா? சளி வர சொல்லி போட்டு எனக்கு போய் ஜீன்ஸும் கலக்கணும். மினக்கட்டு காய்ச்சிட்டே கட்டி ஜீன்ஸாக போட்டு டிஷர்ட் இங்கே வாரான் வலிக்கிட்ட இங்கே. ஓ
புரியவே
என்ன?
வலிக்கிட்டு விடு.
ஓ ஞாபகத்துக்குள்ள ஏன்னு தெரியுமா?
எங்க வலிக்கிறான்னு தெரியல. நித்திரையும் கொள்ளையில
வர சொன்னீங்க. அப்போ நான் ஷர்ட்டேம் காய்ச்சிட்டேன் ஜீன்ஸ் போட்டோம்.
எங்க போறோன்னு தெரியுமே.
எங்கேன்னு தெரியாது,
தெரியுது அப்பா, இந்த கண்ணு எல்லாம் இடிஞ்சு போச்சு, நித்திரை இல்லை.
எங்கேன்னு தெரியல. வந்து வலிக்கிடன்னா நான் வலிக்கிட்டேன்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, ஒரு சர்ப்ரைஸான ஒரு இடத்துக்கு போகிறோம். அது உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ பாருங்கள் கண்டினியூவாக. நீங்களும் அந்த இடத்துக்கு வருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அம்மாக்களை வலிக்கிற சொல்லி போட்டேன்.
அப்படி என்னடா
செம்ம நித்திரை கண்டுபிடியா பண்ணியிருக்கா.
இப்போ இப்போ சாப்பிட போகிறோம். சோறை பார்க்க வாய் ஊறுது. டயட் தானே ஒன்றும் செய்யலை. இப்போ என்ன சமைக்கல, டைம் இல்லை.
அப்படி எங்க அம்மா என்ன மட்டும் சொல்லு, அம்மாவுக்கு சொல்ல வேணாம். என்ன மட்டும் சொல்லு, அம்மா சொல்ல எங்க அப்படி சர்ப்ரைஸ் ஆண்டு இடத்துக்கு அப்படி என்ன இடம்?
எல்லாருக்கும் சர்ப்ரைஸ்.
அப்படி
வேறு லெவல் இடம். அது மிடில் உங்களோட லைஃப்பை, உங்களோட வாழ்க்கை முறை அப்படியே பிரைட்டாக மாறுற மாதிரி ஒரு இடம். அப்படியான ஒரு இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோம்.
இருட்டுக்கு வாழ்க்கை முறை நல்லா ஆகும்.
வாழ்க்கை முறை பிரைட்டாக மாறுற இடம் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா கமெண்ட் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படியும் பார்த்துருப்பீங்க.
கோவிலோ
இன்ட்ரோவில் பார்ப்பீங்க. எங்கே போனால் இதாகும்
கோயிலுக்கு போனால் தான் நம்ம அம்மா ஐயாக்களும் பிரைட் ஆகும்.
இல்லை, வேறு இடம்.
அப்போ என்ன பெட்ஷீட் எடுத்துன்னு வாரீங்க வெளியில போகிற குளிர் மட்டும்? ஆ குளிர் மட்டும் பெட்ஷீட் எடுத்துன்னு வாரீங்க போல. அப்போ
வச்சிச்சு அது சூட்கேஸ்
என்ன சாமான் வேன் எடுத்தாருங்க ஜக்கெட்டை? அட ஜக்கெட் உள்ளுக்கு என்ன
பழதா போகண்டு இருக்க வச்சுக்கிட்டு.
நல்ல மூளை. எங்க இருந்து இந்த மூளை வந்துச்சு வந்துட்டீங்க? அம்மம்மா சொல்லி தந்த மூளை போல.
இல்லை, நானும் அப்படித்தான் வீட்டில் வைக்கிறேன். இங்கே மார்க்கம் ஸ்காவ்ரோ வேறு
அந்த ரெண்டு இடத்தையும் தவிர வேற இடமும் போற இல்லை நாங்கள் அடிக்கடி.
வேறு பேருமே எனக்கு தெரியாது. இல்லை, வேறு பேரும் தெரியாது.
வேற பேர்
ஒசோவா தெரியும்.
ஒசோவா வேற என்ன பிப்பியோ?
பிப்பி
பிப்பியடா சில சிரிக்க போதும். பிப்பியடா வேற, பிப்பியடா வேற வேற
அது என்ன பேர் எனக்கு அது நான் இடங்கள் தெரியும். Bowmanville
வேற
வேறு ஐஎச்
அந்த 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 அஞ்சு அவளாம் தான் தெரியும், என்ன வேற ஒன்றும் தெரியா.
மற்ற இந்த போய்க்க ரோட்டுகளில் வாய்ச்சி கொண்டு போகிறோம் நான். வேறு ஏதோ ஒரு இந்த நான் இப்போ சொன்னேன் கொஞ்சத்து முதல் ஒரு இடம் முதல் வேலை போகிறேன் நான் பிக்கர்.
அஜெக்ஸ் பிக்கரிங். பிக்கரிங்கில் என்ன வேலை இப்போ போறீங்க அப்படி?
இது ஒரு ஆளை கேட்டேன்னா அங்கே வேலை இருந்தால் கூட்டிக் கொண்டு போவா.
ஆ அப்ப என்ன இப்போ இது வரைக்கும் என்னன்னு தெரியல, என்ன இதாண்டு என்ன என்னன்னு ஜாக்கெட்டை போடத்தான் தந்தது. எப்படி சூக்கேஸ் பாய் குழப்பி கொண்டு தெரியும் எங்க இருக்கும். அவ நல்ல வடிவா ஜாக்கெட்டு போட்டு விட்டா. நீங்க இருக்கிறீங்க ஜாக்கெட்டை சூக்கேஸ் பாய் காட்டி கொண்டு தெரியுங்க.
அதை வச்சுட்டாங்க.
உதுக்கோ ஜாக்கெட்டு பண்ணி தந்தது, உதுக்கோ ஜாக்கெட்டு பண்ணி தந்ததை.
பழதா இப்போ அப்போ இப்படியே கொண்டு தெரிய போகிறோம்.
வேற குளிருக்கு அப்படியே ஓடுவானா குளிர் தாக்குவீங்க. சரி ஆக்கள் பேச போய் நம்ம உங்களுக்கு ஜாக்கெட் ஏற்கனவே ரெயின் கோட்டை போட்டு கொண்டு தெரிஞ்ச நீங்க இப்போ வேண்டி தந்த ஜாக்கெட்டே இப்படி வச்சு கொண்டு திரிகிறீங்க.
அது கவனமாக வச்சுக்கட போட போகிறேன். அந்த போகைக்க போட போகிறேன்.
குளிக்கிட்டு போறீங்க.
வாங்க. ஓகே, எங்கே செவ்வாய் கிரகத்தை விளக்கிட்டு போய் நிற்கிறேன், விளக்கிட்டு நிற்கிறீங்க?
என்ன
அந்த மேல ஒரு வட்டம் தொட்டி மீன் தொட்டியை கவுண்டு விட்டா செவ்வாய் கிரகத்துக்கு போற ஆள் மாதிரி தான் இருப்பான்.
என்ன கொஞ்சம்
இப்போ எங்கே போக போகிறீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா இருட்டுல உங்களோட வாழ்க்கையை ஒளிமயமாக்குற இடத்துக்கு போறோம்.
இப்போ தெரியாமல் வர போகிறீங்களோ எல்லாரும்?
வடி வடி வடிக்கிறடா.
வெடி தான் பிடிக்கும் இந்த சின்னோக்குள்ள உங்களுக்கு.
ஓகே மக்களே, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட அப்புறம் கொஞ்சம் உஷார் வந்திருக்கு. இவ்வளோ நேரம் உஷார் வரையில, இப்போதான் கொஞ்சம் ஒரு சொட்டு உஷார் வந்திருக்கு. வெளியே போயிட்டு வந்துடலாம். எங்கே போகிறோம்ன்றது நீங்கள் அப்படியே வீடியோ பாருங்க, கண்டினியூவாக தெரியும்.
நடத்தி கொண்டு போற மாதிரி இப்ப 3 பேரும் ஏத்தி கொண்டு இந்த பனிக்கே ஒழிக்கிட்டாச்சு.
நான் இப்போ ரெண்டு
பனியெல்லாம் இந்த குளிருக்கு.
நாளாக வேலையை விட்டு விட்டு முடிஞ்சு போட்டு வந்து வீட்டை படுக்க போனால் வர்றாரு ஒருத்தர் ஒழுப்புறதுக்கு. எங்கேயோ போகணுமாமா.
நீ தானே சொன்னி.
நான் தான் சொல்லி போட்டு போனேன். அது சரி, எங்கே போகிறோம்டா ஒரு வேற லெவல் இடத்துக்கு.
ம்
நாளை விடியப்புறம் 5 மணி போய் சேருவோம்.
நாளை முடிய
ஒன்றியல்ல
ஓ
அதென்ன ரொம்ப குளிருக்க வரைக்கும் நீங்கள் முடுப்புன்னு போடல ரெண்டு பேரும்.
ஏன் பின்ன கிடக்கல ஜாக்கெட்டு?
எனக்கு
இல்லை ஜாக்கெட்டு
ஜாக்கெட்டு கிடக்கு பின்னால்.
ரெண்டு கிடக்கும்.
ஓ
பெட்ரோல் இவ்வளோ காட்டுது 47 கிலோ 400. அதே பெட்ரோலும் அடிச்சு கிடக்கு 475 கிலோமீட்டருக்கு.
இப்போ எங்கே போகிறோம்டா 5 மணிச்சாலும் கார் ஓடி போக போகிறோம்.
ரெண்டு
ஏழாதன்னு சொன்னால் வேலை இறக்கி விட்றது வழியில். சரியோ விளங்குது?
5 மணி தியாலம் அங்க மொன்றியல தான் போறோம். 5 மணி தியாலம்
எங்கே போகிறோம்னு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
தேத்தனியும் மாத்தியாரு இல்லை. அம்மா அம்மா தெரிஞ்சிருந்தா
எனக்கு தெரியுமே, நான் திடீரென்று வெளி அப்படியே தலைஞ்சி வேலை இருந்தபடிதான் பாரு.
5 மணித்தியால விட்டோம். 5 மணித்தியால விட்டோம்டா ஹைவேல இருந்தா 5 மணித்தியாலத்துல மொன்றியில போலாம்.
தண்ணி என்ன சொன்னா நான் வச்சு
அவ சொன்னா இப்போ தேத்தனி 10 தேத்தனி கொண்டு வந்துருப்பான். உங்களுக்கு இல்லை வடிவான ஜாக்கெட் தான் போல.
அதுதான் வெள்ளையா காட்டுது ஆளு.
நல்ல வடிவம்.
ஓ ஆளு
கழுத்தை பாரு, கழுத்து உள்ளுக்கு நிக்குது.
எல்லாம் மூடி கட்டி குளிரும் இல்லாம இஞ்சால ஒரு ஆள் நிற்கிறேன். அஞ்சாள் எத்தனை வயசு அவாக்கு?
வந்து மூஞ்ச மட்டும் தான் தெரியுது வளைய.
27 வயசு மாதிரி இருக்கிற காலை பார்த்தா.
அப்ப என்ன
அப்ப எங்க போறோம்னு சொல்லுங்க பாப்போம்.
எங்க போறேன்டே எனக்கு தெரியா. இந்த குளிருக்குள்ள என்னண்டே தெரியா. நான் இன்றைக்கு வலிக்கிடாம சும்மா வீட்டை இருந்தபடி இந்த சட்டையை மட்டும் குளிக்கணும் வந்து விட ஒரு ஜீன்ஸும் போடையில தடிப்பானு.
அப்ப சமைக்கவும் இல்லை என்ன. ரெடிதான் வரவா
நான் ரெடிடா வரவா.
அண்ணா, நான் ரெடிதான் வரவா.
உமாவுக்கு தான் எல்லாம் தெரியும்.
2025 குறிக்கோள். அப்ப அம்மா என்ன 2025 என்ன செய்யற பிளான் இருக்கு?
சும்மா இருந்து விட்ட கறியாச்சாம.
என்னண்டு உண்டுமா எனக்கு தெரியல.
என்னப்பா உங்களோட வாழ்க்கையில அடுத்த வரையும் என்ன செய்ய போறோம்னு தெரியாம இருக்கிறீங்களோ?
அது கடவுளை தான் கேட்டு கொண்டிருக்கிறேன், கடவுள் தான் செய்யும்.
கடவுள் என்ன இறங்கி வருவாரோ நிலத்துல?
அது நான் வந்து என்ன சொல்றோம், அந்த அதைத்தான் இதை தாண்டி இப்ப கேட்கிறேன்.
ஏன் அதைத்தான் இதுதான் இப்போ நீங்க செய்ய போறீங்க. 2025ஆம் ஆண்டு நான் ஒரு பெரிய டெய்லரிங் மாஸ்டர் ஆகி ஒரு 50 கம்பெனிக்கு டெய்லர் தச்சு உடுப்பு தச்சு கேட்டு பெரிய இது எல்லாம் தச்சு கொடுக்க போறீங்க.
இப்ப நான் வேலைக்கு போக போறேன்.
சும்மா போ.
ஸ்காப்ரோவில் ஒரு இடத்தை நம்பர் கொடுத்து கிடக்கு, எடுக்கணுமோ தெரியாது. இன்றைக்கும் ஒரு ஆளை கேட்டேன் நான். எல்லாரையும் பாரவி எல்லாரையும் வேலை தான் கேட்குறேன்.
நீங்களும் முயல கிடந்தா சரி.
ஏன் சொல்ல அவங்களே தெரிஞ்சிருக்கு, நீ கனடா போனா கஷ்டப்படுவா, போகாத போகாதுன்னு. நான் நேரம் தடுத்துட்டு அவ வேணும் வேணும் கடவுளை விடு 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 என்று கேட்டு கேட்டு கடைசியில கடவுள் சதி அனுபவி அடி விட்டு விட்டு இப்ப வர்றீங்க வாடு என்ன.
இங்க என்ன ஒண்ணு என்ன செய்கிற பழைய ஆக்கள் ஓகே, இப்ப வந்தவைக்கு சரி வராது.
எல்லாரும் அப்படித்தான்.
நீங்க
கிறிஸ்மஸ்.
எனக்கு ரெண்டு மூணு ஆசைகள் இருக்குது, அது வெளியில சொல்லி.
கனடாவில் ஒரு வீடு ஒன்று வாங்க வேணும், சரியோ?
எனக்கு அப்படி எல்லாம் பெரிய ஆசை இல்லை.
இங்கே வாங்க, வெளிநாடே வந்த நீங்க உழைக்கிறதுக்கு வந்த நீங்க
நான் உழைக்கிறதுக்கு வந்தனா இங்க வந்து பார்த்தா
இருக்கிறது இல்லாம போயிருமே.
ஒன்றும் ஒன்றும் இல்லை, வேலையும் இல்லை, வட்டியும் இல்லை. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆள் வேலை செய்து ஒன்றுமே சமாளிக்க இயலாத நிலைமையில இருக்கு.
அப்ப கேட்க போய் நம்ம அப்ப இந்த அன்னைக்கு கனடாக்கு வந்து நீ எல்லாரும்.
ஒரு ஆள் வாக்கு சொன்னது, ஒரு வெள்ளைக்காரன் பாட்டி ஒன்றுக்கு வாவை ஜீன்ஸ் போட்டு தலையெல்லாம் வெட்டி, தலைமுடியெல்லாம் வடிவா வெட்டி, வெள்ளைக்காரன் மாதிரி தலைக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு வலிக்கிட்டு நிக்க சொல்லு. சும்மா நோ, அதை ஒரு முஸ்பாத்திக்கு சொன்னான். இவா நேற்று கேட்குறான், யாரோ வலிக்கிட்டு நிக்க சொன்னவை ஜீன்ஸுகள் எல்லாம் போட்டு வலிக்கிட வேணுமெண்டு மழை ரெண்டு போட்டிருந்த சட்டையை கலட்டுறா.
ஏன் சரி நான்
ஐயோ ஐயோ, இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பம்பல் அம்மா விடுவா.
இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னா எல்லாரும் கண்ணை மூட வேணும், சரியோ?
கண்ணை மூடி காட்டு கொண்டே விட்டு விட்டு
நான் கண்ணை மூடன்னு சொல்லுங்க, மூட வேணும். மூடி ஒழும்பு 5 மணிச்சாத அப்புறம் நீங்கள் ஒழும்பலாம், அது அப்புறம் சரியோ?
இதே ஏன் இன்னும் மயக்கம் மருந்து.
ஓகே. ஓஹோ,
மயக்கம் போட்டு இங்க விற்க புரிய கொட்டு.
காசு இல்லை வீட்டுக்கு காட்ட, வீட்டு வாடகைகள் போய் ஓட்ட வேணும், கிட்னி எடுக்க போயிடப்பா. இப்போ அதான் கூட்டி கொண்டு போகிறோம். நம்ம மாட்ட கிட்னி ரெண்டும் நல்ல கிளீனாக இருக்கான், ரெண்டு கிட்னியும் நல்ல கிளியரா, சரியோ? ஓகே. இல்லைன்னா நம்ம கிட்னி
ஓகே
அவாக்கு கிட்னி ஏண்டா என்னன்னு தெரியாது.
கிட்னி ஒன்று தாரீங்களே.
விட்டுன்னு தெரியும்.
இட்டலி இல்லை, இட்டலி இல்லை, கிட்டினி.
என்ன விட்டுனிதான் தெரியும்.
ஓ சட்னி,
எடுத்து போட்டு கொஞ்ச நாளைக்கு ஆக்கள் ஆகும்.
சட்னி இல்லை. ஆ அதுதான் இப்போ விற்க தான் கூட்டிக்கொண்டு போகிறோம்.
விட்டுன்னு கூட நல்ல காசு விற்பாங்க.
என்னண்டு
ஓ
ஒன்றும் இல்லை.
ஓகே தானே? என்ன
ஏன் நான் இதை மோடணும் மோட்டு
தண்டு தண்டு
இப்போ அங்கேயே போகிறோம்.
நீ ஒண்ட குடுவில் ஏனடா வீட்டு வாடகை கட்ட காசு இல்லையா?
நீ கொடு, நீ
ஓ நானும் ஒண்டு கொடுக்குறான்.
உங்கள் 3 பேரும் தான் எடுக்க போகிறேன் இப்போ.
ஐயோ
ஓகே அபி கண்ணை மூடு. ஆ
கண்ணை மூடி போட்டு வீடியோ எடுக்கிறேன்னு தெரியாது.
வாழ் கண்ணை மூடு.
போடுறனே கண்ணா.
எல்லாரும் கண் மூடியில் இருக்கிறீங்க.
அம்மா வீடியோ ஒண்ணும் இல்லடா கொண்டு
1 2 அங்கே பாருங்க.
என்னடாப்பா இது?
லைட்டுகள்
சொன்னேன், குளிர் குளிர் வச்சு புறக்குதையா.
என்ன வீடுகளில் சோடிச்சு வச்சு கிடக்கும்.
எப்படி இடம் இதுக்கு தான் கூட்டிக் கொண்டு வந்து நான் உங்களை.
வீடுகளில் தானே செய்து வச்சுக்கிறோம்.
இந்த ஏரியாவே இப்படி தான் இருக்கும். இதுதான் நான் சொன்னேன், இந்த இருட்டுக்கே உங்களுக்கு ஒரு பிரைட்னஸ் காரணம் சொன்னானല്ലോ, அதுதான் இந்த இடம்.
ஓ
இந்த அப்படி பாருங்க, இந்த வீடு அந்த திருப்பி காட்டு.
நல்லா கிடக்கு எல்லா இடம்.
அப்படி மினக்கட்டு சோடிச்சு
என்ன இந்த குளிர் வர முதல் சோடிச்சவையோ? வேறு இடத்த இருந்து இங்கே வருவி நம்ம பார்க்க, இல்லை அங்கங்கே எல்லாம் இருக்கும்
இந்த இடத்துல கூட இருக்கு, இந்த இடத்துல கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
கூடு.
எனக்கு தெரியும். கிறிஸ்துமஸ் தாத்தா இருக்கிற வீடு மாதிரி தான் கிடக்குற ஃபுல் டிசைன் பல வேலை அடிச்சு.
ஓ என்னடா அது வீடு அதுக்கண்டு செய்திருக்கிற மாதிரி இல்லடா.
அதுதான்.
நான் நினைக்கிறேன் இப்போ நாங்களே இறங்கி பார்க்கல, அது இந்த குளிரும் இந்த சினோவும் கொட்டி மெத்த மாதிரி கிடக்குது. ஆனால் அதுக்குள்ள அந்த கண் பார்க்க சூப்பராகடா. அந்த சோடிச்ச வீட்டுக்காரர் என்னண்டு பாப்பினம் இரவில் வந்து குளிருக்கனுண்டு.
இது என்ன இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்கு. அந்த கலருக்கு, அந்த வீட்டின் கலருக்கு ஏத்த மாதிரியே எல்லாம் சோடிச்சு கிடக்கு என்ன.
அங்கே அப்பா பூக்கண்டுகள் எல்லாம் நல்ல மரமே பூக்கண்டு. இந்த லைட்டு மரம் இங்கே பாரு, இதை பாரு, இதை பாரு, பூக்கண்டு லைட்டு பூக்கண்டு என்ன லைட்டு பூக்கண்டு. உங்க அங்கே அங்கே
இங்க மான பாருங்க, மான் தெரியுங்க.
அதுக்குள்ள வேணா நானும் இருக்க வேணும் மாதிரி கிடக்குது. போடா என்ன விழுகிற மாதிரி செய்து போட்டு போய் திருப்பி முதல்ல இருந்து போடா. வீடு இல்லையடா இது.
இது வீடு மாதிரி, வீட்டுக்கு எந்த அடிக்கிற பாருங்க அப்படி.
வீட்டுக்கும் வழிகள் கிடக்குதோ செய்கிறதுக்கு.
போமன் பில்லில் இந்த லைட்டிங் இருக்கு. போமன் பில் லைட் அண்ட் கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும்.
இங்க பாருங்க அப்படி இருக்கு.
அப்போ கூட்டி அந்த போத்து
ஆமா வேர்த்தோனே
என்னண்டு சூப்பராக கிட அந்த மாதிரி கிடக்குது நல்ல.
பிடிச்சிருக்கோ வந்தது உங்களுக்கு?
ஓ நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். இப்படி இந்த காலத்தில் இன்றைக்கு தான் பார்க்குறேன்.
இந்த வீடு இந்த வீடு இது என்னடா இது? ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு வித்தியாசமா. நான் நினைக்கிறேன் போட்டுக்கு செய்யணுமா? போட்டிக்கு
போட்டிக்குள்ள வருஷம் வருஷம் செய்கிற
நீ செஞ்ச காட்டிக்க போற
இங்க அந்த வீட்டுல ஏதோ டிசைனா அந்த வீட்டுக்கு மேல எல்லாம் பாரு, அந்த லைட்டு சுத்தி சுத்தி வைக்கிற மாதிரி எல்லாம் டிசைன் போட்டுருக்கோம்.
வட்ட காட்டு.
இந்த வீடு மட்டும்தான் போடல, மற்ற வீடு எல்லாம்.
காசு இல்லை போல அந்த வீட்டுக்காரன்ட்ட.
ம்
அந்த வீட்டுக்காரனுக்கு என்ன நடந்துச்சு யாரே தெரியும். அவனோட காசு இல்லை, அதால போடல. இப்போ அவன் எங்களை மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறான் போல.
ம்
ஆனால் இதுக்கு நினைக்கிற எல்லாரும் பெரிய ரிச்சான ஆக்களை தான் இருப்பினோம்.
ம் எல்லாரும் லைட்டு.
மணி கிடக்குது.
எப்படி கிடக்கு?
சூப்பர். அதில் கிட்ட போகலாம்.
கிட்ட போனா வீட்டுக்காரர் வந்து
கிட்ட போயில அடிச்சு எப்படி இப்படி இன்னும் நிறைய கிடக்குடா.
ஆ கரண்ட் அடிக்குமோ தெரியா?
தண்ணி பட்டா உடாயிறது. ஏன்னா எனக்கு ஒருக்கா டொய்லெட் இருந்தவருக்கு ஒரு வித்தியாசமான இது வந்து டொய்லெட் வாழைக்கு இருந்த தண்ணியை பிடிச்சி மேலே இருந்த குமுள் வல்பில் அடிச்சு விட்டா சும்மா ரெண்டு வட்டிச்சு விட்டு விட்டு
ஆ
மணியா கிடக்கு என்ன?
ஆனால் இந்த காரில் வர எல்லாரும் இதில் இறங்கி இப்போ லைட் பார்க்க தான் தெரியும் நம்மளுக்கு. ரொம்ப நான் இறங்கி பார்க்கல, நாங்கள் இறங்கி நாங்கள் இப்படி காரை இப்படியே சுற்றி கொண்டு உங்களுக்கு லைட்டாக காட்டி கொண்டு வரோம். இப்போ அபிஷ்டம் காரோட போகிறார். பாருங்க எப்படி இருக்கேன் இந்த வீடு, இவ்வளோ லைட்டை போட்டு.
அப்படியே அந்த கிறிஸ்மஸ் மிக்கி மவுஸ் தீமில்
ஆ
வாங்க அதுல எல்லாமே அந்த படம் எடுக்கிற மாதிரி பூத் எல்லாம் வச்சு அந்த கிஃப்ட் மாதிரி வச்சு அதுக்கு நாங்கள் ரெண்டு எடுக்கிற மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறோம். ஆனா அப்போ எடுத்தா வீட்டுக்காரர் அடிப்பினோம்.
ஏன் அடிப்பினா பார்க்க?
உங்கால பாருங்க அந்த கிஃப்ட் மாதிரி எல்லாம் பிரேம் போட்டு அதுக்கால நடந்து வர மாதிரி எல்லாம் போட்டு.
டைம் ஆயிட்டு.
ஓ மென்ன
இங்க அந்த இது என்ன மெயில் பாக்ஸோ இல்லாட்டி அது கிறிஸ்மஸுக்காண்டி கொண்டு வந்து வச்சு கிடக்கும்.
அது பாக்ஸ்.
அந்த அந்த என்னன்னு சொல்றேன், அந்த சாண்டா கிளாஸுக்கு போடுவோமே கிறிஸ்மஸ்,
கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு கொடுக்குறது.
அதுக்காண்டி வச்சு கிடக்கும். இங்க நாக்குட்டி எல்லாம் வந்து பாக்குதுங்க காருக்கால. உங்க குலைக்குது பாருங்க. பாட்டும் கேக்குதுங்க பின்னால கொஞ்சம் அந்த கிறிஸ்மஸ் தீமில ஒரு பாட்டும் கேக்குது.
ஓ ஓ அதுக்குள்ள கேக்கு.
Merry Christmas Christmas merry Christmas and
ஆ அதுக்குள்ள கேட்குது.
Mickey Mouse தீமில் அப்படியே வடிவ
எனக்கு என்னது இதுக்குள்ள போக வேணும் மாதிரிக்கடா. ஆனா போக இயலாது. ஏனண்டா குளிர்.
வீட்டுக்காரர்
வீட்டுக்காரர் விடுறதை விட குளிர்.
கொள்ளு அப்படியே தான்.
இப்போ இது எங்களோட வீடியோ பார்க்குறாக்கள் வரலாம் முதலாம் தேதி வரை.
ஓ வந்து நீங்க இப்போ வீடியோ போடுற அடுத்த நாள் துவங்கியே வரலாம் வீடியோ பார்த்து.
ஓ முதலாம் தேதி பேர் வரலாம், நியூ இயர் மட்டும் வரலாம்.
Bowmanville Lights அடிச்சா வரும். வாங்க போவோம். கணக்கு கிடக்கு இப்படி ஒன்று இல்லை நிறைய கிடக்கு.
அப்படியே அப்படியே என்ன தீம்னா அந்த ஹாரி போட்டர் அந்த தீமில் அப்படியே போட்டு அந்த கிறிஸ்மஸ் தீமை ரீமிக்ஸ் பண்ணி பாட்டு போகும்.
வாகனம் பார்த்து ஆ ரிமிக்ஸ் பண்ணி அதுதான் கணக்க தெரிஞ்சவங்கள காருக்கு ஏற்றக்கூடாதுன்ற தெரியுமா?
என்னது
கணக்க தெரிஞ்சாங்களா காருக்கு ஏற்றக்கூடாது.
இங்க எங்க இருந்தாலும் போமன் பில்லில லைட் அண்ட் அடிச்சா வருமா, வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு. கண்ணுக்கு ஒரு நாள் வந்து பார்க்க நல்லா இருக்கும். என்னடா ரோட்டால போகும்போது அப்படியே கன வீட்டுல சோடிச்சிட்டு போயிடும். இதே நீங்க வேறு இடத்துல பாக்குறப்ப காசு கட்டி போகணுமா, காசு கட்டி போகணும் சில இடங்கள்ல. ஆனா நீங்க இங்க வந்தீங்கன்னா ஃப்ரீயா பார்த்துட்டு போகலாம். வீடு வீடா அலங்காரிச்சு கிடக்கு.
அதாவது வந்து பூக்கண்டு லைட்,
பூக்கொண்டு லைட்டோ பூ
லைட்டு வந்து பூக்கண்டு மாதிரி, பூக்கண்டு வந்து லைட்டு மாதிரி.
என்ன புதுவித வித்தியா சொல்றீங்க?
என்னடா பூக்கண்டு மாதிரி தானே லைட்டு போட்டுக்கணும். அந்த வடிவங்கள் பூக்கண்டுக்கு மேலே போட்டுருக்கோம், மரங்களுக்கு மேலே.
அம்மம்மா அம்மம்மா, இப்ப உங்களுக்கு எப்படி கிடக்கு இந்த லைட்?
ஓய்
வடிவா இருக்கும், என்ன ஃபீலிங்கா இருக்கு?
நல்ல வழியாக கிடக்கு.
தான் போயிட்டு பேசாம படுத்திருந்துருப்பேன். நீங்க சும்மா கார்கள் ஏற்றி வந்து இழுத்து கொண்டு என்ன குளிர் கொண்டு தான் அடி பிடிக்கொண்டு அவங்க கிடக்கு அவன ஃபீலிங்.
அப்படியே கில்லி படம் பார்த்தோண்டு இருந்திருப்பேன் நான் வடிவ விஜய பார்த்தோண்டு. நீங்க சும்மா தேவையில்லாம கூட்டிய செஞ்ச கூதலுக்கு விறக்குது எனக்கு.
கூதலுண்டா.
கூதலுண்டா குளிர்.
பார்த்தான் பழகின.
இல்ல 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 இல்ல, நான் பத்தாம் ஆண்டுலயோ 11ஆம் ஆண்டுல கூதலண்டா ஒரு தமிழ்ல குளிர கூதலன்றது பழமொழி, பழங்காலத்துல கூதலன்றது. இப்ப மலையகத்துக்கு எல்லாம் போனீங்கன்னா அங்க ஸ்ரீலங்கா நுவரெலியா கண்டி பக்கம் போனீங்கன்னா கூதலை நான் சொல்லுவேன் கூடுதலா. ஏன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பழங்காலத்து மொழி. சிக்னல் விழுந்து போட்டது சிவப்பு கலர்ல.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. லைட் காட்டியிருப்பேன். எங்கே இருக்குண்டா, இது போமன் பில்லில் இருக்குது. போமன் பில் லைட்டுண்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கண்டாலே வரும். நல்லா இருக்கும். செம்ம டயர்ட், நெத்திர உள்ள நமக்கு உடம்புல சரியாக அந்த டயர்ட் ஆகிட்டு வேலைக்கு போயிட்டு வந்தாலும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க. Location கீழேயும் கமெண்ட்ஸ்லையும் போட்டு விட்றேன். பாய் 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 பாய்.